உங்களுக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் உண்டா அப்படின்னு ஒரு ஆள் நீங்கள் கேட்குறீங்கன்னு வச்சுங்க நம்ம எப்படி கேட்போம் பண்ணுவீங்களாலும் கேட்குறதுக்கும் ஸ்மோக் பண்ற பழக்கம் இருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கும் ஏதோ ஒரு சின்ன வித்தியாசம் அப்போ இந்த புகைப்பிடிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கா ஸ்மோக் பண்ணுற பழக்கம் இருக்கான்னு கேட்கும் பொழுது எல்லா நீங்கள் மளிகை ஜாமான்கள்லாம் வாங்குறீங்க அப்படின்னு மளிகைங்கிறதே சில பேருக்கு வந்து கே கேட்டாங்க மளிகை போய் சாமி கும்பிடுவீங்களா அப்படின்னு ஒரு ஆள் கேட்குறீங்க கடவுள் நம்பிக்கை இருக்கா அல்லது கோயிலுக்குலாம் போவீங்களா நீங்கள் காலையில் எழுந்திருக்கிற பழக்கம் இருக்கான்னு கேட்குறாருந்தா இப்படி தான் கேட்குறேன் நீங்கள் எத்தனை வருஷமான உங்களுக்கு புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னு கேட்குறாருந்தா லாங் அப்படின்னு போடுறாங்க தமிழில் வந்து இந்த இங்கிலீஷில் யூஸ் டூ அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குது அது வந்து அதை எப்படி நம்ம பயன்படுத்துறது ஆக்சுவலாக அதுக்கு தமிழ் எக்ஸாக்ட் மீனிங் என்ன அப்படின்னு கேட்குறாங்க நிறைய பேர் ஒரு அந்த டீச்சிங் ட்ரைனிங் போகும்பொழுது அவங்க கேட்கும் கேள்விகளில் மிக முதன்மையான கேள்வி எதுன்னு கேட்டிங்கன்னா இது யூஸ் டூ அப்படின்னு ஒன்று இருக்க சில பேர் ஆம் யூஸ்டு டூ அப்படின்னு பேசுகிறாங்களே சில பேர் யூஸ் டூ அப்படின்னு பேசுகிறாங்களே அது எது சரி அப்படிங்கிறாங்க நிச்சயமாக இது ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு சொற்றோடர் அது இந்த யூஸ் டூ அப்படின்னா அதை வந்து ஒரு ஆக்சுவலரியாக அதை பயன்படுத்தி பேசுகிறவங்க எழுதுகிறவங்க இருக்கிறாங்க உண்மைதான் இது வந்து இங்கிலீஷ் கிராமர் தெரிந்தவங்களுக்கு தெரியும் தெரியாதுனாலும் அது அந்த யூஸ் டூ அப்படிங்கிறதே ஒரு டோட்டலாக அந்த ஃப்ரேஸையே ஒரு ஆக்சுவலரி மாதிரி யூஸ் பண்ணுறாங்க அது அது கேட்டால் தப்பு அது அந்த யூஸ் டூ வந்து யூஸோ வந்து வேர்பாக்கி டூ அப்புறம் அந்த வருது பார்த்திங்கன்னா அதை இன்ஃபினிட்டி வேர்பாக்கி பேசுவது தான் கரெக்ட் அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா உதாரணத்துக்கு உங்களுக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் உண்டா அப்படின்னு ஒரு ஆள் நீங்கள் கேட்குறீங்கன்னு வச்சுங்க நம்ம எப்படி கேட்போம் ஆக்சுவலாக பெரும்பாலும் நிறைய பேர் கேட்பாங்க ஆர் யூ ஸ்மோக்கிங் அப்படிம்பாங்க இது ஈஸி தான் உண்மையிலேயே ஈஸி நோ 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 ஐ எம் நாட் ஸ்மோக்கிங் சம்டைம்ஸ் ஐ எம் ஸ்மோக்கிங் அப்படின்னு பேசுவாங்க இது சரியான ஆங்கிலமா அது சரியான ஆங்கிலம் தான் அதில் ஒன்றும் கிராமட்டிக்கலி ஒன்றும் யாரும் கிடையாது இருந்தாலும் புகைப்பிடிக்கும் அந்த வழக்கம் உண்டா பழக்கம் உண்டா அப்படிங்கிற ஒரு ஒரு இனமும் உண்டு இருக்குல்ல அந்த நீங்கள் புகைப்பிடிப்பீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கும் நீங்கள் புகைப்பிடி ஸ்மோக் பண்ணுவீங்களான்னு கேட்குறதுக்கும் ஸ்மோக் பண்ணுற பழக்கம் இருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கும் ஏதோ ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது அப்போ அந்த புகைப்பிடிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கா ஸ்மோக் பண்ணுற பழக்கம் இருக்கான்னு கேட்கும் பொழுது இப்போ யூஸ் டூ அவசியம் தேவைப்படுது நமக்கு அது எப்படி கேட்கணும் அப்படிங்கிறது இதில் பார்ப்போம் இந்த வீடியோவில் இது மட்டும் இல்லை நிறைய மற்ற இதெல்லாம் பார்ப்போம் டு யூ யூஸ் டு ஸ்மோக் அப்படின்னு தான் சரியான இங்கிலீஷ் டு யூஸ் டு ஸ்மோக் அவர் ஒன்றும் இல்லை நான் எனக்கு ஸ்மோக் பண்ணுற பழக்கம்லாம்னு சொன்னார்னா ஐ டோன்ட் யூஸ் டு ஸ்மோக் த கரெக்ட் நல்லா கவனிக்கணும் ஐ டோன்ட் யூஸ் டு ஸ்மோக் இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக நீங்கள் உங்களுக்கு புகைப்பிடிக்கிற பழக்கம் பழக்கம் இருக்குதுன்னு ஒரு டாக்டர் கேட்குறாருன்னா ஹவுலாங் டு யூஸ் டு ஸ்மோக் ஒன்னா கேட்கணும் அது நல்லா ஆர் ஆரியோ ஸ்மோக்கிங்னா எவ்வளோ வருஷமாக நீங்கள் ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தமாயிட்டும் அது எத்தனை வருஷமாக இந்த புகைப்பிடிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்குங்கிறதுக்கும் எத்தனை வருஷமாக நீங்கள் புகைப்பிடித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்போ எத்தனை வருஷமாக நீங்கள் வந்து ஸ்மோக் பண்ணிட்டுருக்கிறீங்க அப்படின்னா லாங் ஆர் ஆரியோ ஸ்மோக்கிங் அப்படின்னு கேட்கலாம் இது சாதாரண ஒரு நார்மல் இங்கிலீஷ் எத்தனை வருஷமான உங்களுக்கு புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னு கேட்கறாங்க இந்த ஹவு லாங் அப்படின்னு போடுறாங்க ஹௌ லாங் டு யூஸ் டு ஸ்மோக் அதான் சரி ஐ யூஸ் டு ஸ்மோக் ஃபார் டென் இயர்ஸ் ஐ யூஸ் டு ஸ்மோக் ஃபார் ஒன்ஸ் அப் ஆன் டைம் ஐ யூஸ் டு ஸ்மோக் நவடிஸ் ஐ டோன் யூஸ் டு ஸ்மோக் அப்படிங்கிறார் பதில் அப்படி வச்சுருங்க ஒரு காலத்தில் எனக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்ததுங்க இப்போ நான் அதை விட்டுட்டேன் இப்போ இல்லை எனக்கு அந்த விட்டுட்டேன் அப்படின்னால இப்போ இல்லை எனக்குங்கிறது ஒரு தேவையில்லாத ஸ்டேட்மெண்ட் இது இல்லை ஒன் சப் சம்மார் டைம் ஐ யூஸ் டு ஸ்மோக் அப்படின்னு சொல்லிவிட்டார்னா இப்போ இல்லை அப்போ இப்போ இல்லை இப்போ இப்பெல்லாம் புகைப்பிடிக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஐ டோன்ட் யூஸ் டு ஸ்மோக் நவ் நவ டெய்ஸ் ஐ எம் நாட் ஸ்மோக்கிங் அப்படின்னு சொன்னால் ஏன்னா தப்பா அப்படின்னா அது வேறு எக்ஸ்பிரஷன் அது அந்த எக்ஸ்பிரஷன் வேறு நான் புகைப்பிடிக்கிறது இல்லை அப்படிங்கிறது எக்ஸ்பிரஷன் அது புகைப்பிடிக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஐ டோன்ட் யூஸ் டு ஸ்மோக் நவ டெய்ஸ் அப்படிங்கிறது காலையில் எழுந்திருக்கிற பழக்கம் உண்டு அவங்களுக்கு வெய்காலங்களே எழுந்திரிச்சு இருக்கிற பழக்கம் ஏதாவது ஒரு சில பேர் துணிடுவாங்க இல்லையா பத்து மணி வரைக்கும் அதுமாதிரி காலையிலேயே எழுந்திருக்கிற பழக்கம் உண்டா அப்படின்னா டு யூஸ் டு வேக்அப் இன் த மார்னிங் தான் கரெக்ட் ஆர் ஆர்யோ வேக்கிங் ஆப் இயர் இன் த மார்னிங் அப்படின்னு கேட்டால் தப்பா அப்படின்னு கேட்டால் ஆர்யோ வேக்கிங் ஆப் இயல் இன் த மார்னிங் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் ஸ்டென்ஸு அது சாதாரணமாக ரெகுலர் ஹேபிட் ஷோட யூஸ் பண்ணாதான் பண்ணலான் தான் உண்மை தான் இருப்பினும் கூட நீங்களுக்கு காலை உங்களுக்கு காலையில் எழுந்திருக்கிற பழக்கம் இருக்கான்னு கேட்குறாருந்தால் இப்படி தான் கேட்கணும் நீங்கள் டு யூஸ் டு മോർണിംഗ് നോസ് ഐ ഡോ യൂസ് ടുക്ക മോർണിംഗ് ഐ ആം ലെസ് ജസ്റ്റ് ബികാസ് ഐ യൂസ് ടു കോഡ് ലേറ്റ് പറഞ്ഞു ഐ യൂസ് ഐ യൂസ് ടു ബഡ് ലേറ്റ് അപ്പോൾ നേരം കഴിച്ച് തന്നെ തൂങ്ങപ്പോവും സാർ അതിന ஐ யூஸ் ஐ டோன்ட் யூஸ் டு அப் இயர் இன் ட மார்னிங் ஐ யூஸ் டு அப் ஜஸ்ட் ஆஃப்டர் நைன் ஆஃப்டர் ஆஃப்டர் எயிட்ங்குறாங்க அது நல்ல பழக்கம் இல்லை அது ஒரு பக்கம் இருப்பினும் அந்த மாதிரி கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுவீங்களா அப்படின்னு ஒரு ஆள் கேட்குறீங்க அதில் கடவுள் நம்பிக்கை இருக்கா அல்லது கோயிலுக்கெல்லாம் போவீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்குறீங்கன்னா யூ யூஸ் ஆர் யூ கோயிங் டு டெம்பிள் அப்படின்னு கேட்டால் ரெண்டு அர்த்தம் இருக்குது இப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க சார் ஆர் யூ கோயிங் டு டெம்பிள் அப்படிங்கிற மாதிரி அர்த்தமாயிடும் கோயிலுக்கெல்லாம் போவீங்களா எப்பயும் அப்புறம் கோ டு டெம்பிள்னு கேட்கலாம்தான் இல்லைன்னு கோ டு டெம்பிள் எஸ் ஐ உட் கோ டு டெம்பிள் ஃபார் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லலாம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்ற வழக்கம் உங்களுக்கு உண்டா அப்படின்னு டு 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 யூஸ் யூஸ் கோ கோ டெம்பிள் டெம்பிள் இந்த யூ யூஸ் தான் அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக் கொஷின் யூஸ் ஆன கொஷனில் வர்றது அஃபர்மேட்டிவ் வர்றது ஐ யூஸ் டூ நெகட்டிவ்ல வர்றது ஐ டோன் யூஸ் டு மற்ற இன்ட்ரோகேட்டிவ் கொஷின்லாம் கேட்குறாருந்தான் நீங்கள் இன்ட்ரோகேட்டிவ் ப்ரௌன் போட்டு அந்த அடுவ போட்டு நீங்கள் கேட்கணும் நீங்கள் லாங் டு யூஸ்ட்டு அப்புறம் வேர் டு யூஸ் யூஸ்ட்டு அப்படிலாம் கேட்கலாம் நீங்கள் நீங்கள் எங்கள் மளிகை சாமான்லாம் வாங்குறீங்களே எந்த கடையில் வாங்குறீங்க எப்பயுமே இன்விஷாப் வாரி பர்ச்சேசிங் கிராசரி ஐட்டம்ஸ் கேட்கலாம் ஏன் எந்த கடையில் நீங்கள் மளிகை சாமான்லாம் வாங்குறீங்க அப்படின்னு மளிகைங்கிறதே சில பேருக்கு வந்து கேட்டாங்க மளிகை மளிகைங்கிறாங்களே அதுக்கு என்ன சார் இங்கிலீஷ்னா grocery items g r o c e on grocery items அப்ப நீங்க எந்த ஷாப் டு யூஸ் டு பர்சேஸ் யுவர் grocery items அப்படிங்கிறது இங்கிலீஷ்னஸ் இதுதான் இங்கிலீஷ் which shop do you used to purchase your grocery items いや பிரிகேட்ட அப்ப which shop are you purchasing your grocery items no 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 அது தப்புல நான் சொல்ல இருந்தாலும் எக்ஸ்ப்ரெஷன் எந்த மளிகை கடையில் நீங்கள் எந்த கடையில் மளிகை ஜாமான் வாங்குறீங்க எப்பயுமே அப்படின்னா வழக்கமாக வழக்கமான ஒரு வேர்டில் தமிழில் அதுதான் அந்த வழக்கமாகங்கிறதுக்கு தாங்க இந்த டு யூஸ் டூ அப்படிங்கிறது நீங்கள் ஜிம்முக்கெல்லாம் போகிறீங்களா இல்லை ஜிம் பண்ணுற அதாவது எக்ஸ எக்ஸசைஸ் பண்ணுற இதெல்லாம் பண்ணுவீங்களா எப்பயும் அப்படின்னா டூ யூஸ் டூ ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ்னு வேர்டு போட்டுங்க டூ யூஸ் டூ ப்ராக்டிஸ் ஜிம் டூ யூஸ் டு ப்ராக்டிஸ் ஜிம் நோ ஐ டோன் யூஸ் டு ப்ராக்டிஸ் ஜிம் எஸ் ஐ யூஸ் டு ப்ராக்டிஸ் ஜிம் அப்படின்னா எனக்கு எஸ் ஜிம்முக்கு போகிற பழக்கம் ஜிம்முக்கு போகிறது ஒரு ஒன் ஆஃப் த ஆக்டிவிட்டீஸ் நம்ம என் ரெகுலர் ஹேபிச்சுவல் அப்படின்னு சொன்னால் தான் இதுதான் அந்த யூஸ் டூ அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது இதை பெருசாக இங்கே நான் சொல்கிறதுக்கு காரணம் என்ன கேட்டிங்கன்னா இப்போ நான் முக்கியமான விஷயத்துக்கு வர்றேன் ஐம் யூஸ் அப்படின்னு பேசுகிறாங்களா சார் அதுதான் ஐ எம் யூஸ் டு ஸ்மோக் ஐ ஆம் நாட் யூஸ் டு ஸ்மோக் அப்படிங்கிறாங்களே அது சரியா அப்படின்னு கேட்குறாங்க ஆக்சுவலாக இது சில சமயத்தில் சில டிக்சனரியில் கூட அது ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கோம் எது ஐ ஆம் யூஸ் டு ஐ ஆம் நாட் யூஸ் டு டு ஆர் யூ யூஸ் டு கோர்த் டெம்பிள் நோ ஐ எம் நாட் யூஸ் டு கோர்ட் டெம்பிள் எஸ் ஐ யூஸ் ஐ எம் யூஸ் டு கோர்ட் டெம்பிள்லாம் பேசுவாங்க இருப்பினும் அதுக்கு வந்து ரூல் எது சரியான ரூல் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த யூஸ் டு தான் நல்லா கேட்டீங்கன்னா நீங்கள் யூஸ் வேர்பாகிட்டு இந்த ட்ரூ கதாட்ட வர்ற அதை இன்ஃபினிட்டி வேர்பாக பேசுகிறது தான் கரெக்ட் த இங்கிலீஷ் லேனர்ஸ் இந்த மேபி அண்டர்ஸ்டாண்டிங் ஈஸிலி திஸ் ஐ மீன் தோஸ் ஹூ ஆர் குட் இன் கிராமர் மேபி குட் இன் கிராமர்ஸ் ந கேன் பி அண்டர்ஸ்டாண்டிங் ஈஸிலி திஸ் அதை அவங்க தான் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்காங்கன்னு இல்லை நான் சொன்ன விதமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இது நீ கமெண்ட் பண்ணுங்க இது ஏதோ கான்ட்ரோல் இருந்ததுண்ணா நீங்கள் இங்கே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இது ஒரு ஃப்ரீ உங்களுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் இது என் சைட்லேருந்து ஏன்னா இது மட்டும் மற்றபடி ஒரு இன்டென்சிவாக ஏதோ கோர்ஸ் ஜாயின் பண்ண அப்படிங்கிறதுக்காகலாம் இல்லை ஏன்னா இப்போ பெரும்பாலும் நாலு பேர்சன்ஸ் இன் ஹோ ஹோ அவர் இஸ் ப்ரொவைடிங் சம் யூனோ லைக் தீஸ் சம் டாக்டர்ஸ் இந்த மேபி சஸ்பெக்டட் ஏன்னா நான் சஸ்பீஷியஸ் ஏதோ ஒரு இதுக்காக அதெல்லாம் இல்லை இது கம்ப்ளீட்லி த ஃப்ரீ எஜுகேஷன் ஃப்ரம் அவர் சேனல் அவர் சேனல் நேம் இஸ் இங்கிலீஷ் டு தமிழ் டு இங்கிலீஷ் நல்லா கவனிக்கணும் உங்களுக்கு ஏதாவது ஒரு தமிழ் வார்த்தை அல்லது தமிழில் உள்ள தமிழ் வார்த்தைக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சுக்கிறது நீங்களே தொப்பை விசிட்டிங் கூகுள் குட் பி கெட்டிங் ஈஸிலி பட் ச சில தமிழ் வார்த்தைகள் வந்து வார்த்தைகள்ங்கிறத விட வாக்கியங்களை வந்து எப்படி ஆங்கிலத்தில் பேசுகிறது அதான் இங்கிலீஷ்னஸில் பேசுறது பேசுகிறது இங்கிலீஷ்னஸ் வேறு அப்படிங்கிறவங்க இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் ஒரு சேனலில் இந்த மாதிரி இருக்குது ஒரு தமிழ் வாக்கியம் இதை எப்படி இங்கிலீஷில் பேசுறது இல்லை இந்த மாதிரி இருக்குது ஒரு இங்கிலீஷ் வாடி வாக்கியம் நான் படித்தேன் இது ஆக்சுவலாக தமிழ்னஸ் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பாருங்கள் ஐ எம் நாட் வாக்கிங் ஃபார் டாலர்ஸ் அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் வார்த்தை உண்டு அதே நான் ஐ ஆம் நாட் வாக்கிங் ஃபார் டாலர்ஸ் ஐ எம் நாட் வாக்கிங் பிஏஆர் கேஐன்ஜி அதை குறைக்கிறது தான் குறைக்கிறது நாய் குறைக்கும் இல்லையா அது மாதிரி ஐ எம் நாட் பாக்கிங் ஃபார் டாலர்ஸ் அப்படின்னு ஒன்று பார்த்தனேன் இது நான் கூகுளில் கூட சேர்ச் பண்ணேன் அது கிடைக்கலையே யாரோ ரைட்டர் எழுதியிருக்கார் அவரு அதுக்கு அதுக்கு என்ன இன்டென்சிவ் மீனிங் என்ன லிட்ரல் மீனிங் வந்து நான் வந்து டாலருக்காக குறைப்பதில்லை அப்படின் இருக்கேன் இதுக்கு என்ன மெட்டாஃபோர் இது இது உள்ள அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் காசுக்கும் மாரடிப்பது தமிழில் ஒன்று தெரியுமா காசுக்கு மாரடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க காசுக்கு மாரடிப்பது அப்படிங்கிறதுல அதுதான் இந்த பாக்கிங் ஃபார் டாலர்ஸ் அப்படிங்கிறது இது யாரோ ஒருத்தங்கிட்ட கேட்டாங்க மாதிரி ஒரு ஒரு டீரக்ட் கிளாஸில் ஐம் நாட் பாக்கிங் ஃபார் டாலர்ஸ் வாட் டஸ் இட் மீன் அப்படின்னு அது ஆக்சுவலாக தமிழில் வழக்கு மொழியில் உண்டு காசுக்கு மாரடிப்பது அப்படின்னு உண்டு அதை நான் காசுக்கு மாரடிப்பதில்லை அப்படிங்கிறது தான் ஐ நாட் பாக்கிங் ஃபார் ஹி இஸ் ஆனஸ்ட் You Know one thing thing huh? if he wants to provide a service, he is not charging fees. Uh, those persons may be using these words. So I'm not barking for dollars like that. Thank you, thank you for your having watched this video. Then we will meet in the next video. Subscribe in the channel, subscribe in the bell button press. இரண்டு வீடியோஸ்லாம் நீங்கள் தமிழ் டு இங்கிலீஷ் இங்கிலீஷ் டு தமிழ் சுமதமாக டுமாயின் இது நல்லா கொண்டீங்கன்னா இங்கிலீஷ் டு தமிழ் தமிழ் டு இங்கிலீஷ் அப்படியே அப்படி டுமாய் அதில் வர்ற உங்களுக்கு வரும் சந்தேகங்களை இதில் நீங்கள் வினவலாம் யூ கேன் பி கொஷனிங் த்ரூ திஸ் சேனல்ஸ் ஐ வட் ரிப்ளே டு யூ ஓப் பை அப்பியரிங் திஸ் வீடியோ தேங்க் யூ தேங்க் யூ பாய் பாய் பாய்